ஸோ தினம் ஒரு குறள். இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் என்ன அப்படின்னு சொன்னா பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரம். இது எந்த இயல்ல இருக்குன்னா இல்லறவியல் அப்படிங்கிற இயல்லையும், இல்லறவியல் வந்து அறத்துப்பால்ல இருக்கு. ஓகேவா? ஸோ இதில் எட்டாவது திருக்குறள் என்ன அப்படின்னு சொன்னா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். ஓகே, ஸோ மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல் அப்படிங்கிறது தான் திருக்குறள். ஓகேவா? ஸோ இதுல முதல் அடியில 4 வார்த்தை, அந்த தாந்தம் அப்படிங்கிறது முதல் அடியில வரும். ஓகேவா? தகுதியான் வென்று விடல் அப்படிங்கிறது ரெண்டாவது அடி. 4 + 3 7 வார்த்தை எப்படி வருதுங்கிறத பார்த்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணியும் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு பிறகு ஓவரால் மீனிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மிகுதியான், மிகுதி நமக்கு அதிகம். ஓகேவா? ஸோ அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால என்ன, அதிகாரம் அதிகமாக இருக்கு, செல்வம் அதிகமாக இருக்கு, வலிமை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக மிக்கவை செய்தாரை, வரம்பு மீறி எல்லை மீறி நடந்துக்கிட்டவங்களை, ஓகேவா, தாங்கிட்ட இதெல்லாம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால நான் உன்னோட எல்லை மீறி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா தாந்தம் தகுதியான், தகுதி என்ன தகுதி, பொறுமை அப்படிங்கிற ஒரு தகுதி, எனக்கு இருக்கிற தகுதி பொறுமை அப்படிங்கிறத வச்சு வென்று விடல், நான் உன்னை தோக்கடிப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். ஓகேவா? ஸோ இண்டிவிஜுவல் மீனிங் இந்த இடத்துல தகுதி அப்படின்னா அது பொறுமை அப்படிங்கிறத மீன் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அர்த்தங்களையும் புரிஞ்சு படிங்க. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க அந்த பர்டிகுலர் திருக்குறள்ல. ஓகேவா? ஸோ தகுதிக்கு ஒரு சில இடத்துல யூஸ் பண்ற வேற வேற மாதிரி அர்த்தம் வரும். பட் இந்த இடத்துல என்ன வருது, மிக்கவை. ஓகே, ஸோ மிகுதியான், இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்னென்ன அர்த்தம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.